பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் பாடம் மூன்று தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. இந்த வீடியோவிலே ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்ஸ்டன்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை பார்ப்போம். ஸ்காண்டியத்தில் உள்ள ஃபோர் எஸ் மற்றும் த்ரீ டி எலக்ட்ரானின் மீதான செயலுறு அணுக்கரு மின்சுமையின் மதிப்பினை கணக்கிடுக. ஸ்காண்டியத்தில் உள்ள ஃபோர் எஸ் மற்றும் த்ரீ டி எலக்ட்ரானின் மீதான செயலுறு அணுக்கரு மின்சுமையின் மதிப்பினை கணக்கிடுக. ஸ்காண்டியத்தின் அணு எண் இருபத்தி ஒன்று. இந்த கேள்வியானது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்ஸ்டன்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்டுள்ளது. பார்ப்போம். முதலில் ஸ்காண்டியத்தில் உள்ள ஃபோர் எஸ் எலக்ட்ரானுக்கான செயலுறு அணுக்கரு மின்சுமையை காண்போம். ஸ்காண்டியத்தின் அணு எண் Z is equal to இருபத்தி ஒன்று. எனவே ஸ்காண்டியத்தில் இருபத்தி ஒரு எலக்ட்ரான்கள் உள்ளன. ஆஃப தத்துவத்தின் அடிப்படையில் எலக்ட்ரான் அமைப்பை எழுதுவோம். one s two, two s two, two p six, three s two, three p six, four s two, மீதமுள்ள ஒரு எலக்ட்ரான் த்ரீ டி ஒன். இதுவே ஸ்காண்டியத்தின் எலக்ட்ரான் அமைப்பு. ஸ்லேட்டர் விதியின்படி ஸ்காண்டியத்தின் எலக்ட்ரான் அமைப்பை தொகுதிகளாக்கிக் கொள்வோம். ஒன் எஸ் டூ ஒரு தொகுதி, two s two, two p six ஒரு தொகுதி, three s two, three p six ஒரு தொகுதி, த்ரீ டி ஒன் என்பது ஒரு தனி தொகுதி, ஃபோர் எஸ் டூ என்பது ஒரு தொகுதி. இவ்வாறு பெறப்பட்ட தொகுதிகளில் கண்டறிய வேண்டிய தொகுதி என்னெனவும் அதில் உள்ள பிற எலக்ட்ரானின் மறைத்தல் மதிப்பு ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ் என்பதையும் நாம் அறிவோம். உள் தொகுதிகளில் three d one, three s two, three p six ஆகியவை என் மைனஸ் ஒன்று எனவும் இதில் உள்ள ஒவ்வொரு எலக்ட்ரானின் திரை மறைத்தல் மதிப்பானது ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ். அதுபோல அதற்கு உள்ளாக உள்ள two s two, two p six ஆனது என் மைனஸ் டூ, இதில் உள்ள ஒவ்வொரு எலக்ட்ரானுடைய மறைத்தல் மதிப்பு ஒன்று. மேலும் உள் ஆர்பிட்டாலில் உள்ள ஒன் எஸ் டூ ஒரு தொகுதி, இது என் மைனஸ் த்ரீ, இதில் உள்ள ஒவ்வொரு எலக்ட்ரானின் திரை மறைத்தல் மதிப்பு ஒன்று. இந்த விவரங்களின் அடிப்படையில் ஸ்காண்டியத்தின் ஃபோர் எஸ் எலக்ட்ரானுக்கான மறைத்தல் மதிப்பை கணக்கிடுவோம். தொகுதி, அந்த தொகுதியில் காணப்படும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, எஸ் மதிப்பிற்கு ஒவ்வொரு எலக்ட்ரானின் பங்களிப்பு, எஸ் மதிப்பிற்கு குறிப்பிட்ட தொகுதியில் உள்ள எலக்ட்ரான்களின் பங்களிப்பு பார்ப்போம். முதலில் என், அதாவது ஃபோர் எஸ் தொகுதியில் இரண்டு எலக்ட்ரான்கள் உள்ளன. கண்டறிய வேண்டிய எலக்ட்ரானை தவிர்த்து ஒரு எலக்ட்ரான், எனவே ஒன்று. இதனுடைய மறைத்தல் மதிப்பானது ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ். இவை இரண்டையும் பெருக்க ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ் என்பது அந்த தொகுதியில் உள்ள எலக்ட்ரான்களின் மொத்த மறைத்தல் மதிப்பு. அதைத் தொடர்ந்து தொகுதி என் மைனஸ் ஒன்று, இந்த தொகுதியில் இரண்டு, எட்டு, ஒன்பது எலக்ட்ரான்கள் உள்ளன. ஒவ்வொரு எலக்ட்ரானின் திரை மறைத்தல் மதிப்பு ஜீரோ பாயிண்ட் எயிட் ஃபைவ். எனவே இவற்றை பெருக்க செவன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ். இதைத் தொடர்ந்து அனைத்து உள் தொகுதியிலும் காணப்படுகின்ற எலக்ட்ரானின் திரை மறைத்தல் மதிப்பு ஒன்று. எனவே இரண்டு தொகுதிகளில் உள்ள எலக்ட்ரான்களையும் கூட்டிக் கொள்வோம். ஆறு, எட்டு, பத்து. ஆக என் மைனஸ் டூ மற்ற உள் தொகுதிகளில் காணப்படுகின்ற மொத்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை பத்து. ஒவ்வொரு எலக்ட்ரானின் மறைத்தல் மதிப்பு ஒன்று. எனவே பத்து இன்டு ஒன்னு is equal to பத்து. இவற்றை கூட்ட ஸ்காண்டியத்தில் ஃபோர் எஸ் எலக்ட்ரானின் திரை மறைத்தல் மாறிலி அல்லது மதிப்பு எஸ் is equal to பதினெட்டு. தனிமத்தினுடைய செயலுறு அணுக்கரு மின்சுமை காண்பதற்கான வாய்ப்பாட்டை நாம் அறிவோம் அல்லவா? அதாவது Z minus S. இங்கு Z என்பது தனிமத்தின் அணு எண், S என்பது மறைத்தல் மதிப்பு. எனவே ஸ்காண்டியத்தின் அணு எண் இருபத்தி ஒன்று மைனஸ் ஸ்காண்டியத்தில் ஃபோர் எஸ் எலக்ட்ரானின் மறைத்தல் மாறிலி மதிப்பு பதினெட்டு. இதை சுருக்க மூன்று. ஸ்காண்டியத்தின் ஃபோர் எஸ் எலக்ட்ரான் மீதான செயலுறு அணுக்கரு மின்சுமை is equal to மூன்று. அடுத்து நாம் பார்க்க இருப்பது த்ரீ டி எலக்ட்ரானின் மீதான செயலுறு அணுக்கரு மின்சுமை. ஸ்காண்டியத்தின் எலக்ட்ரான் அமைப்பு சற்று முன்தான் பார்த்தோம். இதை ஸ்லேட்டர் விதியின் அடிப்படையில் த்ரீ டி எலக்ட்ரானின் மறைத்தல் மதிப்பை காண்பதற்காக தொகுதிகளாக்கிக் கொள்வோம். ஒன் எஸ் டூ ஒரு தொகுதி, two S two two P six ஒரு தொகுதி, three S two three P six ஒரு தொகுதி, த்ரீ டி ஒன் ஒரு தொகுதி. இதில் தான் நாம் கண்டறிய வேண்டிய எலக்ட்ரான் உள்ளது. இந்த தொகுதிக்கு வலதுபுறமாக ஃபோர் எஸ் டூ ஆர்பிட்டால் ஒரு தொகுதியாக உள்ளது. இது த்ரீ டி எலக்ட்ரானுக்கு எத்தகைய மறைத்தல் மதிப்பையும் தருவதில்லை. எனவே கண்டறிய வேண்டிய தொகுதி என் எனவும் இந்த தொகுதியில் உள்ள எலக்ட்ரானின் மறைத்தல் மதிப்பானது ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ். இந்த தொகுதிக்கு இடதுபுறமாக உள்ள இந்த தொகுதி என் மைனஸ் ஒன்று, இதில் உள்ள ஒரு எலக்ட்ரானின் மறைத்தல் மதிப்பானது ஒன்று. இந்த தொகுதியானது என் மைனஸ் இரண்டு, இதில் உள்ள ஒரு எலக்ட்ரானின் மறைத்தல் மதிப்பானது ஒன்று. அதற்கு உள்ளாக காணப்படுகின்ற ஒன் எஸ் டூ தொகுதியானது என் மைனஸ் த்ரீ, இதில் உள்ள ஒரு எலக்ட்ரானின் மறைத்தல் மதிப்பு ஒன்று. இந்த விவரங்களை அடிப்படையாக கொண்டு தொகுதி, அத்தொகுதியில் காணப்படும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, எஸ் மதிப்பிற்கு ஒவ்வொரு எலக்ட்ரானின் பங்களிப்பு மதிப்பு, எஸ் மதிப்பிற்கு குறிப்பிட்ட தொகுதியில் உள்ள எலக்ட்ரான்களின் பங்களிப்பு பார்ப்போம். முதலில் என். இந்த தொகுதியில் கண்டறிய வேண்டிய எலக்ட்ரானை தவிர வேற எந்த எலக்ட்ரானும் இல்லை. எனவே பூஜ்ஜியம். இந்த தொகுதியில் காணப்படுகின்ற ஒரு எலக்ட்ரானின் மறைத்தல் மதிப்பு ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ், இதை பெருக்க ஜீரோ. அடுத்து கண்டறிய வேண்டிய எலக்ட்ரான் டி ஆர்பிட்டாலில் உள்ள போது ஸ்லேட்டர் விதியின்படி அனைத்து உள் தொகுதிகளில் உள்ள எலக்ட்ரானின் மறைத்தல் மதிப்பு ஒன்று. எனவே என் மைனஸ் ஒன் மற்றும் பிற உள் தொகுதிகளில் காணப்படுகின்ற மொத்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை பதினெட்டு. ஒவ்வொரு எலக்ட்ரானின் மறைத்தல் மதிப்பு ஒன்று, இதை பெருக்க பதினெட்டு. ஆக ஸ்காண்டியத்தின் த்ரீ டி ஆர்பிட்டாலில் உள்ள இந்த எலக்ட்ரானின் மறைத்தல் மாறிலி எஸ் ஆனது பதினெட்டு. தனிமத்தின் செயலுறு அணுக்கரு மின்சுமை காண்பதற்கான வாய்பாடு Z minus S. ஸ்காண்டியத்தின் அணு எண் Z இருபத்தி ஒன்று, ஸ்காண்டியத்தின் மறைத்தல் மாறிலியின் மதிப்பு பதினெட்டு. இதை சுருக்க மூன்று. ஆக ஸ்காண்டியத்தில் த்ரீ டி எலக்ட்ரானின் மீதான செயலுறு அணுக்கரு மின்சுமையானது மூன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.